நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
பழனியில் மதுவிலக்கு டிஎஸ்பி தலைமையிலான பனைமரம் ஏறும் தொழிலாளர்களை அழைத்து மதுவிலக்கு காவல் நிலையத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பைபாஸ் அருகே உள்ள மதுவிலக்கு காவல் நிலையத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் முருகன் தலைமையில் பழனி, நெய்க்காரப்பட்டி, பாப்பம்பட்டி, பாலசமுத்திரம், ஆயக்குடி, அய்யம்பாளையம், காவலப்பட்டி போன்ற பகுதிகளில் உள்ள பனைமரம் ஏறும் தொழிலாளர்களை அழைத்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உரையாற்றிய டிஎஸ்பி முருகன், பனை மற்றும் தென்னை மரத்திலிருந்து கல் இறக்குவது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுபவருக்கு திருத்தப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மதுவிலக்கு சட்டத்தின்படி கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்றார். இந்நிகழ்வில் காவல் ஆய்வாளர் லாவண்யா மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது பனைமரத்தின் நன்மைகளையும் கூறினார். பனைமரத்தில் இருந்து எடுக்கப்படும் பதநீர், அதை கொண்டு காய்ச்சப்படும் கருப்பட்டி, கற்கண்டு, பனம்பழம், பனங்கிழங்கு என எல்லாமே மருத்துவ குணம் கொண்டவை. முன்பெல்லாம் பஞ்சாலைகளில் பணியாற்றும் தொழிலாளர்களின் சுவாச உறுப்புகளை பாதுகாக்க வாழைப்பழமும் பனங்கற்கண்டும் வழங்கப்படுவது வழக்கமாக இருந்துள்ளது. உடல் உஷ்ணத்தை குறைத்து குளிர்ச்சியை அளிப்பது பதநீராகும். இவை தவிர பனை ஓலை, அதன் மட்டை, வேர் என பனைமரத்தின் அனைத்து பகுதிகளும் பயன்பாட்டுக்கு உரியனவாக இருப்பது இதன் சிறப்பாகும். கல் இறக்குவது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் எனவும் கூறினார்.